இப்போ நம்ம இது பக்கத்து ஃபீல்டு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி. வியட்நாம் சாத்துக்குடியில் நம்ம டிஃப்ரென்ஸ் சொல்லியிருந்தோம். வியட்நாம் சாத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பூ பார்த்துருந்தோம், பிஞ்சு பார்த்துருந்தோம், காய் பார்த்துருந்தோம். ஆனால் இது பாரியை பொறுத்த வரைக்கும் என்ன, மொத்தமாக நம்மளுக்கு பூ எடுத்து மொத்தமாக பிஞ்சு பிடிக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே சேம் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து மொத்தமாக பிஞ்சு பிடிச்சது. இப்போ பிஞ்சோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிஞ்சும் ஒரே ஈவனாக இருக்கும்.
ஒரே மாதிரி
ஒரே ஈவனாக இருக்கிறதுனால என்ன நமக்கு கிட்டத்தட்ட
இதுலேயும் கொஞ்சம் பஞ்சு பிடிக்கலங்க, எல்லாம் பிச்சு விட்டதுவோ மாதிரிக்கு பார்த்தோம்.
நிறைய பிச்சு விட மிச்சம் இருக்கிறதே இப்போ நம்ம எண்ணி பார்த்தோம் சார்.
மாதிரி பிஞ்சு தானே, இதில் விடக்கூடாதுங்க அப்படிங்களா?
எண்ணி பார்த்தாலே இப்போ 38 பிஞ்சு இருக்குது. இப்போ இருக்கிறது 38 பிஞ்சு இருக்குது.
சரி சரி சரி. இது நிறைய பிச்சு விட்டேன். ஏன்னா இளஞ்செடியில் அவளை விடவும் கூடாது, காய் பெருக்காது, பெருத்தாலும் செடிக்கு வந்து அந்த இது ஸ்ட்ரென்த்து குறையுங்கிறதுனால நானும் பிச்சு விட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்புறம் மனசு கேட்காம விட்டு சரி விடு, ரெண்டு ஒன்று இருக்கட்டும் அப்படி விட்டது அதெல்லாம் இல்லை, நான் இப்போ விட மாட்டேன்.
கண்டிப்பாக
இது வந்து நம்ம வந்து தான் ஒரு பெருசு பண்ணணுங்கிறது இல்லை. ஒரு 1.5 வருஷம் கழிச்சு விட்டா கொஞ்சம் செடி, அப்புறம் 1.5 வருஷம் விடும்போது ஈல்டு வரும்போது நமக்கு 2 வருஷம் ஆயிரும்.
கண்டிப்பாக
கிட்டத்தட்ட 6 மாதமே நெருக்கி வரும் போல இருக்குது. 5 மாதமாவது ஆகும்.
ஆகும். பிஞ்சு விட்டு நம்ம ஈல்டு எடுக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு பூ எடுத்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகி அது பிஞ்சாகி பருவத்துக்கு வர 5 மாதம் கண்டிப்பாக ஆகும்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் கணக்கு பண்ணலை.
இல்லை 4.5லேருந்து 5 மாதம் ஆகும் சார்.
5 மாதம். ஒரு கொய்யாவும் அப்படி தான் 120 நாள் 130 நாளைக்கு கிட்ட அது பழம் ஆகாது.
இப்போ தான் வருஷம் பழம் பழுக்காது.
அந்த ஏஜ் ஆகும் போல இருக்குது. பார்த்து பார்க்க நம்மளும் அப்படியே அனுபவத்தை அப்படி தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
கண்டிப்பாக அதான் டிஃப்ரெண்ட் நம்ம சொன்னது வந்து சார்.
அப்படின்னு நல்லா தான் நல்லா தான் நல்லா தான் சீசன்.
இது வந்து ஈல்டு வந்து இப்போ எப்படி எடுக்கலாம்னா, இப்போ வருஷத்துக்கு 2 சீசன் மொத்தமாக நம்ம பறித்து ஒரே நாளில் பறித்து ஒரே நாளில் மார்க்கெட் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம் பாரி சாத்துக்குடி.
ஆமாம் ஆமாம் பட் ஆமாம் மார்க்கெட்டிங் பண்ணி போடணும். ஆமாம், அது அப்படி இருக்காது. அது வந்துக்கிட்டே சீராக வந்து.
அது வந்து நம்ம டெய்லி வருமானம் மாதிரி என்ன பண்ணலாம்னா வாரம் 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 நம்ம வந்து ஒரு சிறு
ஆனால் உடனே இப்போ தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை
கொய்யா மாதிரி கீழே விழுந்துதான் எடுத்துனா அது சேதமாகி போகணும். அது வாட்டில் இருக்கும் பருவத்தை பார்த்து நம்ம எடுத்துக்க வேண்டியது.
அந்த வாரம் விலை இல்லைன்னா அடுத்த வாரம் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்த வாரம் எடுத்துக்கலாம், எடுத்து அது மாதிரி இருக்குது. பார்ப்போம் போக போக எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம வெயிலுக்கு எப்படி இருக்குது சார்?
வருது, இது வரைக்கும் வந்துருச்சுங்க.
ஆ
இன்னும் இந்த போன வருஷம் இதை விட வெயில் வருது.
ஆ இப்போ வெயில் எவ்வளோ இருக்குது சார் நம்ம திருச்சியில்?
கிளைமேட் செடி எவ்வளோ கொண்டு வருது நம்ம விட்டுருவோமா? அந்த மாதிரி தான் போன வருஷமெல்லாம் 100 110 டிகிரி வரைக்கும் போச்சு. 103 டிகிரிங்களா வந்து ஈரோடு மாதிரி இருக்குது, செடி இருக்குது.
ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாகவே பயங்கர வெயில் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு வாரமே கண்டிப்பாக
வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல பருவ காலம். அந்த இது பனி அதிக அதிகரிக்க அதிகரிக்க வெயிலும் அப்புறம் அதிகரிக்குது.
கண்டிப்பாக. அதனால் நம்மளுடைய தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாத்துக்குடி ரகங்கள் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக வரக்கூடிய ரகம் தான். எல்லா சம்மர் அடிக்கிற பயங்கரமான வெயிலையும் நல்லா வரும். என்ன ஒன்று, தண்ணி மட்டும் தேங்கி நிற்கிற இடங்கள் செட் ஆகாது.
ஆமாம், ஆகாது.
தண்ணி வடிகால் வசதி இருக்கக்கூடிய
இது வந்து இப்போ தண்ணி தேங்கிக்கூடிய நஞ்ச பகுதி. இது வந்து கிணறு புஞ்சை பகுதியே கிடையாது.
கிடையாது.
கட்டளை மேட்டு வாய்க்கா பாசனம் அந்த அளவுக்கு இதை எடுத்து பார்த்துக்கணும்.
ம்
இப்போ பள்ளத்தில் அதில் போட்டிங்கன்னா போடும்.
ஆ ஆ போதும்.
அந்த வாழை இருக்குதுல்ல, அதில் கண்டிப்பாக போட்டால் போடும். நெல்லை ஏன் நடுவில் தெரியுங்களா? அதில் நெல்லை நட்டாக்கா மிஷின் விட்டா இருக்க முடியாது, ஆள் வச்சு தான் இருக்கணும்.
ஓ, அந்த அளவுக்கு ஈரம் இருக்கும்.
அந்த அளவுக்கு ஈரம் இருக்கும். இது மேட்டு பகுதி.
இப்போ இதெல்லாம் வடிகால் சுற்றி எடுத்து விட்ருக்கீங்க.
அதே சுற்றி வரும் வடிகாலெல்லாம் நம்ம செய்முறை தான்.
ஆஹா,
இதையே விட்டிங்கனாலும் கூட மார்கழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி ஊற்றி ஓடும்.
சுற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு நெல் விவசாயம் பண்ணக்கூடிய
கிணறு அங்கே இந்த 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 மட்டத்தில் கிணறுல தண்ணி இருக்குங்க.
அப்படின்னா நாலு பக்கமும் இந்த மண்ணை இழுத்து கொடுத்துக்கும்.
இந்த நிலத்து மட்டத்துக்கு கண்டிப்பாக.
இழுத்து கொடுக்கும், தண்ணி வடிச்சு ஓடிடும். சுத்துக்காலை உடனே ஒரு 2 நாள் மழை பெஞ்சு தேங்கி உடனே சுத்துக்காலை ஆளை வச்சு எடுத்து அப்படி ஓடிட்டு அது ஒன்றும் பண்ணாது.
ம் சரி. இப்போ லாஸ்ட் வீடியோ நம்ம போட்டதுக்கு அப்புறம் சார் உங்களை நம்ம நிறுவனத்துல வந்து எத்தனை விவசாயிகள் வந்து பார்த்துருப்பாங்க சார்?
தண்ணி வயலில் நிற்காது. அதில் நான் 3-4 பேர் பார்த்தேன். கண்டியூர்லேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தார்.
ஆஹா.
எடுத்துகிட்டு வந்து அவர் நிறைய தெய்வம்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா பெரிய விவசாயி.
ஆ.
அவர் மாப்பிள்ளை 2 பேர் பொள்ளாச்சியிலேருந்து வந்தாங்க, கொடுமலைப்பேட்டை அப்படிருந்து வந்தாங்க.
ம்.
என்னை வந்து கண்டியூர்லேருந்து வந்து பார்த்தாங்க, நேரடியாக பார்த்தாங்க.
சரி சரி. வந்து பார்த்தவங்க எப்படி சொன்னாங்க சார்?
பார்த்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்கன்னா, கண்டியூரில் இருந்தோம் நான் பலா பழம் இதை விட பலா நல்லா இருக்கும்போது இதையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஆஹா.
குளித்தலை கண்டியூர்லேருந்து.
அதனால் இந்த மாதிரி விவசாயிகள் அனைவரும் நம்ம நிறுவனத்தின் சார்பாக வந்து பயனடையுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். மிக கடைசி.
நிறுவனத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.